இன்றைக்கு நிறைய பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணத்தை வைத்து தான் விமர்சனம் செய்கிறார். இத்தனை பெண்களை திருமணம் செய்தார். ஆயிஷா அவர்களை திருமணம் செய்யும் போது அவர்களுக்கு வயது கம்மியா இருந்தது, குறைவாக இருந்தது. இதெல்லாம் விமர்சனத்துக்குள்ளாகுது. அதே போல இந்த எட்டாவது திருமணம் நடந்த சமயத்தில் எதிரியினுடைய களத்தில் இருந்த ஒரு பெண்ணை அவர் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்கிறார்கள். எதிர்காலத்தில் இருந்தவர்கள் பல பேர் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக மார்க்கத்திற்கு ஒரு நல்லது விளைகிறது, அந்த பெண்ணுடைய சம்மதம், இது எல்லாவற்றையும் நாம் கணக்கு வைத்து பார்க்கும்போது எந்த கூட்டம் இந்த திருமணத்தை வைத்து விமர்சனம் செய்கிறார்களோ அந்த கூட்டம் தினசரி படிக்கக்கூடிய ஒரு நாளிதழுடைய தலைப்புச் செய்தியில தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய செய்தியும் வந்திருக்கிறது. இந்த செய்தியை படித்த பிறகு யாராவது நபிகள் நாயகம் அவர்களுடைய திருமணம் குறித்து பேசினீர்கள் என்று சொன்னால் மீலாது விழாவில் பதில் அடி இல்லை, பதில் அடிக்கு மேல் அடி வழங்கப்படும் என்பதை நான் இந்த இடத்திலே ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சட்டப்பூர்வமாகவும் ஒரு விஷயத்தை நாம் அணுக வேண்டும், வரலாற்று பூர்வமாகவும் அணுக வேண்டும், மனித நேய அடிப்படையிலும் அணுக வேண்டும். தமிழ்நாட்டிலும் பல்வேறு வரலாறுகள் நாம் பார்க்க முடியும். நேற்றைய தினம் ராஜராஜ சோழனுக்கு சதய விழா கொண்டாடப்பட்டது. ராஜராஜ சோழனுடைய மனைவிமார்கள் எத்தனைன்னா கணக்கே தெரியாதுன்றாங்க. ஆனால் உலகமாதேவி என்பதை மட்டும் பட்டத்தரசியாக வைத்துக் கொண்டார் என்று சொல்கிறார். ஆக இங்கே இருந்து நீங்க கணக்கெடுத்த மன்னனாக இருக்கட்டும், இல்லை மகான்களாக இருக்கட்டும், வரலாறுக்குள்ளே நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா அவர்களும் பலதர திருமணம் செய்திருக்கிறார்கள். இதில் நாம் சிந்திக்க வேண்டியது, விதவை திருமணம் என்பதை கண்மணி நாயகம் அவர்கள் ஒரு சமூக புரட்சியாக நடத்தி காட்டினார்கள். வேறு யாரும் இந்த அளவுக்கு சமூகத்துக்கு முன்னுதாரணமாக நடந்ததில்லை. காரணம், அன்றைய காலகட்டத்தில் கணவனை இழந்தவர்கள் திக்கு தெரியாமல் இருந்தார்கள், பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருந்தார்கள். அதற்கும் ஒரு கட்டுப்பாடோடு உங்களால் அவர்களோடு இணக்கமாக வாழ முடியுமானால் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிதான் திருமணம் செய்தார்கள். இப்படி பல இடங்களில் நமக்கு உதாரணம் இருக்கிறது.